Hello friends, welcome to dhronaacademy. இந்த ஷார்ட்ஸில் ஒரு முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு தேர்வுலையுமே நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் மூலமாக தான் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு அந்த தேர்வு நம்மளை விட்டு தவறி போயிடும். ஓகேங்களா? ஸோ அதில் செய்யக்கூடிய மிக முக்கியமான தவறு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது கண்டிப்பாக நம்ம வந்து தேர்வின் போது ஃபீல் பண்ணுறோமோ இல்லையோ, தேர்வுக்கு முன்னாடி ஃபீல் பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம வந்து ஃபீல் பண்ணோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் எனக்கு வந்து ஒரு 10 நாள் டைம் இருந்தால் நான் வந்து படித்து முடிச்சிருப்பேன். இன்னும் எனக்கு வந்து ஒரு எக்ஸாம் வந்து ஒரு 2 வாரம் 3 வாரம் தள்ளி இருந்துச்சு, இல்லைன்னா ஒரு மாதம் தள்ளி இருந்துச்சு அப்படின்னா நான் அந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்ற ஒரு தாட் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். ஓகேங்களா? அது எக்ஸாம் முடிஞ்சு ஃபீல் பண்ணுறதை விட அந்த 10 நாள் 20 நாள் நம்ம ப்ரிப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்கு 20 நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமை வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது மேஜராக வந்து பண்ணியிருப்போம். யாராவது இந்த தவறை வந்து கடந்த குரூப் 4லேயோ குரூப் 2லேயோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அது பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு அதை அடுத்த முறை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்டம். ஏன்னா எல்லாருமே உங்கள் நண்பர்கள் தானே அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போது இதை நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஓகே, ஒரு ஐடியா மாதிரி தான். அதாவது இப்போ வரக்கூடிய டிசம்பர் மந்த் வந்து ஆனுவல் பிளான் விட தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 6 அல்லது 8 மாதத்தில் வந்து எக்ஸாம் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் எப்போ நடக்குன்றதை தாண்டி கால்ஃபர் வரத்துக்குள்ளே, இப்போ ஆனுவல் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நோட்டிஃபிகேஷன் வருன்றது நமக்கு தெரிஞ்சிட போகுது. ஓகேங்களா? ஸோ அப்போது கால்ஃபர் வரத்துக்குள்ளே, அதாவது நோட்டிஃபிகேஷன் வரத்துக்குள்ளே நம்ம சிலபஸை முடிச்சிடணும் அப்படின்ற தாட்டோட உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அது இன்னைக்காக இருக்கலாம், அல்லது நாளைக்காக இருக்கலாம், அல்லது இந்த வாரமாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய தாட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வரத்துக்குள்ளே நம்ம சிலபஸை கவர் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு 70 to 80% சிலபஸையாச்சும் நம்ம கவர் பண்ணணும். ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? நம்ம ஒவ்வொரு தேர்வுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து கடைபிடிக்காமல், ஓகேவா, ஆனுவல் பண்ண வரட்டும், நோட்டிஃபிகேஷன் வரட்டும், நம்ம வந்து காத்திருந்து காத்திருந்து கடைசி நேரத்தில் உட்காந்து ஃபுல் ஃபோக்கஸோட ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் படித்து நம்ம டென்ஷன் ஆகி அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் போயிட்டு எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிறத விட இப்போத்துலேருந்து பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக காமாக உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் இப்போத்துலேருந்து படிக்க ஆரம்பிச்சுன்னா ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் படித்தாலே போதும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள் தள்ளி தள்ளி போட போட என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் படிக்கக்கூடிய நேரம் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் படிக்க வேண்டிய சுச்சுவேஷன் போயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரே தாட் தான், வரக்கூடிய குரூப் 4 அல்லது குரூப் 2 தேர்வு வந்து நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரத்துக்குள்ளே சிலபஸை முடிக்க பாருங்கள். After the notification only revision. ஓகேங்களா? ஸோ இந்த பிளானோட உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? All the best. Thank you.